Hi, how are you? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, ட்விட்டர்னால் என்ன, அந்த சமூக வலைதளத்தை எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி கையாளுவதுன்றதை தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிங்க. இதான் என்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டு. ஸோ இந்த ட்விட்டர் அக்கௌண்ட்டு பார்த்திங்கன்னா 2006 மார்ச் மாதம் ஒரு 4 பேர் சேர்ந்து க்ரியேட் பண்ணாங்க. ஸோ இது லான்ச்சு வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 2006, இன்னையோட 9 வருடங்கள் ஆகுது. ஸோ இது லான்ச் பண்ணும்போது இது வந்து 100 மில்லியன் பீப்புள் தான் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி 2015 ஸோ 340 மில்லியன்ஸ் பேர் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு சர்ச் பண்ணுறவங்களே 1.6 மில்லியன்ஸ் பேர் இதை சர்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க இதை பார்த்து. ஸோ இதுதான் என்னுடைய கணக்கு. ஸோ என்னோடய ப்ரொஃபைல் இதுதான். ஸோ நான் இப்போ ஹோம் பேஜுக்கு போகிறேன். ஸோ ட்விட்டர்னுடைய அட்வான்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரை ஃபாலோ பண்ணுறீங்க, யாரை ஃபாலோ பண்ணலைன்றது ரெண்டாவது பட்சம். ஸோ யார் எந்த ஸ்டேட்டஸ் போட்டாலும் நம்மளுக்கு வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்குது, எந்த நாட்டுக்காரங்க போட்டாலும் சரி. ஆனால் நம்ம லொக்கேஷன் ஆன் பண்ணி இந்தியான்னு வச்சுக்கிறதுனால இந்தியா நாட்டுக்காரன் பேசுகிறது தான் அதிகமாக வரும் இதில். ஸோ நம்மளுக்கு வந்து இப்போ எதை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, live match India vs Australia பற்றி. ஸோ இந்த கிரிக்கெட் மேட்சை பற்றி தான் இப்போதைக்கு அதிகமாக பேசிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இந்த ஃப்ரண்ட்டில் நம்மளுக்கு டேப்பாக வந்து நிற்கும். ஸோ அதேமாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா 66 பேரை ஃபாலோவிங் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னை வந்து 12 பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இதுதான் என்னுடைய time line post. So time லைனில் போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பாருங்கள். ஸோ நான் இவங்களாம் யாருன்னு எனக்கு தெரியாது. ஸோ சம் பீப்புள் வந்து இவங்க டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இருக்கிறாப்புல, பெண்கள் சுரேஷ் இருக்கிறாப்புல. ஸோ இவங்களாம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்களாம் சம் பர்சன் தான் எனக்கு வந்து ஃபாலோயிங்காக இருக்கும். மற்ற பர்சன்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது. ஸோ யார் எது பேசினாலும் இங்கே வந்துடும் நம்மளுக்கு. ஸோ அதேமாரி நம்ம ஏதாவது ஸ்டேட்டஸ் போட்டனாலும் இங்கே போட்டுக்கலாம். ஸோ ஸ்டேட்டஸ் பாருங்கள், ஏதாவது போட்டு ஆட் பண்ணுமா, லொக்கேஷன் ஆட் பண்ணி ட்வீட்னு கொடுத்துட்டோம், ட்வீட் ஆகிடும். அப்படின்னா இதையும் கிளிக் பண்ணிங்கன்னா இதுலேயும் போய்ட்டு நம்ம ட்வீட் பண்ணிக்கலாம், போஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து உடனே உடனே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், 2 வியூஸ் நியூன்னு இருக்குது. ஸோ இப்போ 2 வந்துருக்கு. இன்னும் 2 செகண்ட் இருந்தீங்கன்னா ஒரு 10 வந்துடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீப்ளேன்ற சிம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம என்ன கமாண்ட் கொடுக்க போகிறோன்றது அவருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் நம்ம வந்து ஷேர் பண்ண போகிறோம் இந்த விஷயத்த. ஸோ இது வந்து நம்மளுக்கு ஃபேர் அவுட், நம்மளுக்கு வந்து லைக் பண்ணுற மாதிரி பிடிச்சிருக்குதுன்றது அர்த்தம். இதை வந்து மோர். ஸோ அடுத்தது வந்து நோட்டிஃபிகேஷன் பட்டன் பார்க்க போகிறோம். ஸோ நோட்டிஃபிகேஷன் பட்டன் பார்த்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அறிவிப்பு பலகை. ஸோ நம்மளுடைய கணக்கை வேறு யாராவது ஓப்பன் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு ஒரு அறிவிப்பு வரும், மொபைலுக்கு இல்லை இமெயிலுக்கு வரும். அதேமாதிரி நம்மளே ஓப்பன் பண்ணாலும் நம்ம ஆக்டிவேட் பண்ணி வச்சிருந்தோம்னா நோட்டிஃபிகேஷன் நம்ம மொபைலுக்கு வரும். ஸோ இமெயிலுக்கும் போகும். ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மெசேஜ். ஸோ இந்த மெசேஜ் வந்து உங்களுக்கும் உங்களுடைய நண்பருக்கும், அதாவது உங்களை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு யாராவதுக்கு நீங்கள் பர்டிகுலராக தனிப்பட்ட முறையில் கருத்து தெரிவிக்கணும்னாலும் மெசேஜில் கருத்து தெரிவிக்கலாம். ஸோ அந்த கருத்தில் வந்து 140 கேரக்டர்ஸ் மட்டுமே, 140 லெட்டர் மட்டுமே அடிக்க முடியும் ஒன் டைமுக்கு ஒன் டைமு. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ட்விட்டரை பொறுத்த வரைக்கும் யாரும் மெசேஜில் ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ ஏதோ சம்டைம் ஏதாவது தேவைப்படும் போது தான் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு சோஷியல் நெட்ஒர்க்குன்றதுனால, ஸோ இது பிளாட்ஃபார்ம் சோஷியல் நெட்ஒர்க்குன்றதுனால இதில் எல்லாமே போஸ்ட் பண்ணுறதுல தான் பார்ப்பாங்க. ஸோ இது நல்லா, இதில் நல்லா டைம் போகும். ஸோ நல்ல விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்கலாம். உடனுக்குடன் எந்த நாட்டிலேருந்து எந்த விஷயத்தை வேணாலும் உடனே ஷேர் பண்ணிக்கலாம்.
ஸோ அதேமாதிரி நீங்கள் எந்த சம் பர்சனை நீங்கள் சர்ச் பண்ணாலும் அந்த பர்சனை வந்து கரெக்டாக அக்யூரேட்டான பர்சனை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ அதையும் சொல்லி காட்டுறேன், இருங்க ஒரு நிமிஷம். இங்கே பாருங்கள், 8 நியூ போஸ்ட் வந்திருக்கு. ஸோ அந்த 8 நியூ போஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்களாம் நம்ம யாருன்னே தெரியாது. ஸோ இவங்களாம் வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இவரை சர்ச் பண்ணுறோம். அவர் பேர் என்னங்க? இப்போ நம்ம நரேந்திர மோடி சர்ச் பண்ணுறோம். நரேந்திர மோடி இப்போ நம்ம முகநூலில் பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடின்ற பேரில் 100 பேர் இருப்பாங்க, ஃபேன் பேஜ் ஒரு 50 இருக்கும், குரூப் ஒரு 50 இருக்கும். ஸோ ஆனால் இதில் வந்து ஒரே ஒரு ப்ளூ கலர் டிக் மார்க் ஒன்று கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ அதை பார்த்தாலுமே நம்மளுக்கு ஈஸியாக ஒரிஜினல்ன்றதை இந்த ட்விட்டர் அக்கௌண்ட்டு வெரிஃபை பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம நரேந்திர மோடியை போடுறோம். இங்கே பாருங்கள், நரேந்திர மோடி போட்டோடனே நரேந்திர மோடி வந்துட்டாப்புல. ஸோ இதுதான் நரேந்திரனுடைய மோடியினுடைய ஃபேன் பேஜ் பாருங்கள். ஸோ அவர் என்னென்ன பேசிட்டுக்கிறாருனோ இப்போ தான் பேசிட்டுக்கிறார். To peoples Bangladeshi national that always உடனே உடனே பேசியிருக்கிறாங்க நிறைய பேர். இதை பார்த்தீங்கன்னா 665 பேர் ஷேர் பண்ணிக்கிறாங்க, அதை லைக் பண்ணிக்கிறாங்க. 1.2K. So போட்டால் எவ்வளோ செகண்டில் பாருங்கள், இப்போ தான் போட்டுக்கிறாப்புல. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேரக் ஒபாமா பார்ப்போம். ஸோ பாருங்கள், பேரக் ஒபாமா வந்திருக்கிறாப்புல. ஸோ யாருக்கு எந்த கருத்து வேணால் உடனே உடனே நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ இதுதான் பாரக் ஒபாமாவுடைய லிஸ்ட்டு. ஸோ அவரை பார்த்தீங்கன்னா 6604K following அவரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது 6 crores பேர் அவரை 6 crores பேர் இவர் சார் 6 lakhs பேர் இவர் வந்து ஃபாலோ பண்ணுறாரு. 57 millions people இவரை வந்து ஃபாலோ பண்ணிட்டுருக்கிறாங்க. ஸோ அடுத்தது சச்சின் டெண்டுல்கரை பார்ப்போம். ஸோ இவங்க தான் சச்சின் டெண்டுல்கர், அதாவது கரெக்டாக அக்யூரேட்டாக எடுத்து கொடுத்துரும் நம்மளுக்கு. ஸோ சச்சின் டெண்டுல்கர் பற்றின விஷயங்கள். ஸோ அதே மாதிரி இப்போ சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஓப்பன் பண்ண நம்ம சூர்யா கொண்டு பார்ப்போம். நடிகர் ஆக்டர் சூர்யா. ஸோ பாருங்கள், சூர்யா சிவகுமார்னு வந்திருக்கிறாப்புல. ஸோ இதுதான் சூர்யானுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் மார்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இதுதான் வெரிஃபைடு அக்கௌண்ட்டு. ஸோ அதேமாதிரி யார் யாருக்கெல்லாம் நீங்கள் பார்க்கணுமோ பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்த்த பீப்புள் சச்சின் டெண்டுல்கர் இருக்குது பாருங்கள். ஸோ அதேமாரி அதுக்கு முன்னாடி பேரக் ஒபாமாவுக்கு இருக்குது பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நரேந்திர மோடிக்கு. இவங்களாம் ஒரிஜினல், அதனால் இவங்க வந்து டூப்ளிகேட் அக்கௌண்ட்டு கிடையாதுன்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதேமாரி நம்மளுடைய முகநூல் கணக்கில் போச்சு, நம்மளுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டில் போய்ட்டு எடிட் பண்ணிக்கலாம். ப்ரொஃபைல் எது வேணாலும் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இதுதான் நான் வந்து ஃபேஸ்புக்லேருந்து ஸ்டேட்டஸ் போடுறது எல்லாமே முகநூல்லேருந்து ஸ்டேட்டஸ் போட்ட அனைத்துமே வந்து ட்விட்டரில் லிங்க் பண்ணி வச்சுக்கிறனால அதில் போடுறது எல்லாமே எனக்கு இதில் வந்துடும். ஸோ இதெல்லாம் நான் போட்டதில் போஸ்ட் அங்கேருந்து ஸோ லிங்க் பண்ணி வச்சதுனால இதில் வந்துடும். நம்ம இப்போ இந்த எடிட் ப்ரொஃபைலில் போனீங்கன்னா இந்த ஆல் போஸ்ட் எடிட் பண்ணிக்கலாம், பிக்சரை எடிட் பண்ணிக்கலாம். ஸோ அதேமாதிரி இதில் செட்டிங்ஸ் பார்ப்போம்.
செட்டிங்ஸில் வந்து மொதல் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் செட்டிங்ஸு, உங்கள் name, email address, time, location எல்லாத்தையும் சர்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த கணக்கு வேணாலும் டீஆக்டிவேட் பண்ணி விட்டுறலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி அண்டு ப்ரிவென்சி. ஸோ எப்படி இதை பாதுகாப்பது அப்படின்றது தான். ஸோ இதை ஏதாவது யாராவது ராங்கு தவறாக ஓப்பன் பண்ணாங்கன்னா மெயிலுக்கும் மொபைலுக்கும் இன்ஃபர்மேஷன் வரணுமா அப்படின்னு கேட்குது. ஸோ வேணும்னா ஏதாவது கொடுத்துங்க. ஸோ பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓல்டு பாஸ்வேர்டு ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி நியூ பாஸ்வேர்டு ரெண்டு டைம் கொடுத்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிடும். ஸோ எதனா ஷாப்பிங் பண்ணணும்னா கார்டு நம்பருக்கு கொடுத்துருங்க. இது வந்து ஆர்டர் ஹிஸ்டரி ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது வச்சுருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஆர்டர் பண்ணினா அதனுடைய ஹிஸ்டரிஸ்லாம் இங்கே இருக்கும். ஸோ மொபைலுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவையாக எடுத்துக்கலாம். இமெயில் நோட்டிஃபிகேஷன் வேணால் எடுத்துக்கலாம். இமெயில் நோட்டிஃபிகேஷனாக அறிவிப்புகள் நம்மளுக்கு ஏதாவது போஸ்ட் போட்டோம்னா அதுக்கு லைக்கு கமெண்ட்டு ஷேர் வந்துச்சுன்னா அது நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து நிற்கும். வெப் நோட்டிஃபிகேஷன் அதேமாரி மியூட்டட் அக்கௌண்ட்டை இப்போதைக்கு ஆஃப் பண்ணி வைக்கிறதுனா ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஸோ பர்மனெண்ட்டில் பிளாக் பண்ணுறதுனா அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிவிடுங்க. இது வந்து டிசைனிங். ஸோ தீமை மாற்றிக்கலாம். ஸோ தீமை இதில் எது வேணாலும் சூஸ் பண்ணி மாற்றிக்கலாம். அப்படி இதில் உங்களுக்கு எதுவும் பிடிக்கலனா நீங்கள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அந்த டீம். ஸோ இதில் போய்ட்டு சூஸ் எக்ஸிட்டிங் இமேஜ் இதை கொண்டு வந்து இதில் கொடுத்துக்கலாம் எது வேணாலும். ஸோ அதுமாரி எந்த அக்கௌண்ட் வேணாலும் எது வேணாலும் கொடுத்துக்கலாம். ஸோ இதை நான் கொடுத்து பார்க்குறேன். ஸோ இது வரல, ஒரு நிமிஷம் இருங்க. இது வரல. ஸோ இது வந்து 2 MBக்கு லெஸ் தென் 2 MB இருந்தால் தான் வரும் நம்மளுக்கு. ஸோ அதனால் இதுவும் வரல. இந்த நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஆப்ஸ் வச்சுருந்தாலும் ஆப்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதை வந்து நோக்கியா S40லேருந்து ஒன் டைம் ஓப்பன் பண்ணேன். ஸோ அதை விட்டு நான் ஆண்ட்ராய்டு மொபைல்லேருந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ அதை விட்டிங்கன்னா ஃபேஸ்புக்கிலேருந்து இதுக்கு வந்து லிங்க் பண்ணேன். ஸோ கனெக்ட் டு ஃபேஸ்புக், இதுலேருந்து நீங்கள் ஃபேஸ்புக் கனெக்ட் பண்ணலாம். ஸோ அடுத்த அக்கௌண்ட் என்ன இருக்குது? ஸோ விட்டேஜ். ஸோ இதுதாங்க முகநூலை பற்றின எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் யாருக்காவது போஸ்ட் போடுறதுனாலும் போஸ்ட் போட்டுக்கலாம். ஸோ அதேமாதிரி இப்போ எதை பற்றி பேசுகிறாங்கன்றதை அப்படி சொல்லிட்டு மேட்சை பற்றி பேசுகிறாங்க, அதை நம்ம பார்ப்போம் கொஞ்சம். ஸோ வந்து இந்தியா ஆஸ்திரேலியா மேட்சை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை ஸ்கோர் போட்டுக்கிறாங்க, அப்டேட் ஒன்று ஒன்றா இருக்குது. ஸோ அதை பற்றி யார் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணி பேசினுக்கிறாங்கன்றது இதோ வந்துருக்கு பாருங்க இதில். ஸோ இதை பற்றி ரிலேட்டடாக யார் யாரெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்கன்றது ஒன்று ஜஸ்ட் நான் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஃபால்க்னர்ன்ற ஒரு ஒரிஜினலான்னு பார்ப்போம், ஐடியா போயிட்டு அவர். ஸோ பாருங்கள், இந்த ஃபால்க்னர்ன்ற ஒரு ஐடி ஒரிஜினலு. ஸோ அடுத்தது வந்து யார் இருக்காங்க? ஸோ இந்தியாவை பார்ப்போம். ஸோ அடுத்தது வாட்சன் இருக்கிறாப்புல, இந்தியாவை பார்ப்போம், இந்தியானா என்னன்னு. ஸோ இது வந்து பிசிசியினுடைய ட்விட்டர் அக்கௌண்ட் இந்தியாவுக்கு. ஸோ பாருங்கள், க்ரீன் சிக்னல் இருக்குது, ப்ளூ சிக்னல் இருக்குது. ஸோ இப்படி தாங்க எல்லாமே. ஸோ இது வந்து அதுக்குள்ளே ஒன் ரிசல்ட் வந்து பாருங்கள். இதை பற்றி கமெண்ட் இருக்கா எதனா இருக்கான்னு பார்ப்போம். ஸோ ட்விட்டரை பற்றி சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் சோஷியல் ஆப்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதில் எதுவுமே நம்மளுக்கு வந்து யாரை யாரை வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இது எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது இதில். ஸோ வந்து ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்தா தான் நீங்கள் வந்து அவரை கனெக்ட் பண்ண முடியும். அவர் போடுற போஸ்ட்டு தான் நீங்கள் பார்க்கணும்னு கிடையாது. யார் போடுற போஸ்ட் வேணாலும் பார்த்துக்கலாம். நீங்களும் யாரை வேணாலும் சர்ச் பண்ணிக்கலாம். நீங்களும் யாருக்கு வேணாலும் போஸ்ட் பண்ணலாம், யாருக்கு வேணாலும் மெசேஜ் பண்ணலாம். ஸோ ஓகே, இன்றும் மற்றும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.